இது இந்த சீரிஸின் ஐந்தாவது பகுதி ஏற்கனவே நான்கு பகுதிகளை பதிவேற்றம் செய்திருக்கிறேன் அவற்றையும் காணவும் உங்களுக்கு இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினின் முழு பயனும் கிடைக்க வேண்டும் என்றால் கொஸ்டினையும் ஆப்ஷனையும் ரன் செய்த பின் வீடியோவை பாஸ் செய்யுங்கள் பதிலை அனுமானம் செய்யுங்கள் அதன் பின் வீடியோவை ரன் செய்து உங்கள் பதிலை சரி பாருங்கள் நல்லது இப்பொழுது First கொஸ்டின் இன் தி கேஸ் ஆஃப் கிஃபன் குட்ஸ் த டிமேண்ட் கர் usually பி ஆப்ஷன்ஸ் ஏ அர்ஜாண்டல் பி Downward ஸ்லோப்பிங் டு ரைட் சி Vertical, டி Upward sloping டு த ரைட் இந்த கேள்வி மிகவும் அடிப்படையானது கிஃபன் குட்ஸ் இன் டிமேண்ட் கர் அப்வர்ட் ஸ்லோப்பிங்காகத்தான் இருக்கும் ஆப்ஷன் டி என்பது சரியான பதில் Second question. By consumers' surplus, economists mean options. A. The area inside the budget line above the price of the commodity. B. The area between average revenue and marginal revenue curves. C. The difference between the maximum a person is willing to pay for a good and its market price. D. த டிஃப்ரன்ஸ் பிட்வீன் த மார்க்கெட் ப்ரைஸ் அண்ட் த சப்ளை கார் இந்த கேள்வியும் மிகவும் எளிமையானது ஒரு நபர் ஒரு பொருளுக்கு செலுத்த விரும்பும் அதிகபட்ச விலைக்கும் அதன் சந்தை விலைக்கும் உள்ள வேறுபாடு தான் கன்சியூமர்ஸ் சர்ப்ளஸ் ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர் தேர்ட் கொஸ்டின் விச் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் ப்ராப்பர்ட்டி ஆஃப் அன் இன்டிஃபரன்ஸ் கார் ஆப்ஷன்ஸ் ஏ It is convex to the origin due to diminishing marginal rate of substitution. b. The marginal rate of substitution is constant as you move along the indifference curve. c. The marginal utility is constant as you move along the indifference curve. d. Total utility is greatest where the budget line cuts the indifference curve. இது ஒரு நேரடியான கேள்வி இறுதிநிலை பதிலீட்டு வீதம் குறைந்து கொண்டே செல்வதால் கர் தோற்றுவாயை நோக்கி குவிந்து காணப்படுகிறது ஆப்ஷன் ஏ சரியான தெரிவு ஃபோர்த் கொஸ்டின் வென் speak ஸ்பீக் ஆஃப் த of ஆஃப் certain சர்டன் குட் தே ஆர் to options ஆப்ஷன்ஸ் ஏ த டிமேண்ட் ஃபார் த குட் பி த யூஸ்ஃபுல்னஸ் the த குட் இன் C. சி expected எக்ஸ்பெக்டட் derived from consuming the த குட் டி த ரேட் which consumers are வில்லிங் டு எக்ஸ்சேஞ்ச் ஒன் குட் for அனதர் இதுவும் மிகவும் எளிமையான கேள்வி ஒரு பொருளை நுகர்வதன் மூலம் எதிர்பார்க்கப்படும் திருப்தி என்பதுதான் பயன்பாடு ஆப்ஷன் சி சரியான பதில் ஃபிஃப்த் கொஸ்டின் A vertical supply curve parallel to y axis implies that elasticity of supply is options a zero b infinity c equal to one d greater than zero but less than infinity. one supply curve Sanguta Hirkameal Adantheva Nefichi 0. Option A the answer Yana badal". Sixth question. For a normal good with a downward sloping demand curve, options. A. The price elasticity of demand is negative. The income elasticity of demand is negative. B. The elasticity of demand is positive. The income elasticity of demand is negative. C. The price elasticity of demand is positive. த இன்கம் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்ட் இஸ் பாசிட்டிவ் டி த ப்ரைஸ் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமேண்ட் இஸ் நெகட்டிவ் தி இன்கம் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமேண்ட் இஸ் பாசிட்டிவ் ஒரு நார்மல் குடின் ப்ரைஸ் டிமேண்ட் கர் நெகட்டிவாக சாய்வாக இருக்கும் அதன் நெகிழ்ச்சி நெகட்டிவாக இருக்கும் அதே நார்மல் குடின் இன்கம் டிமேண்டு கர் பாசிட்டிவாக சாய்வாக இருக்கும் Other positive Option D, Saryanabadar. Seventh question. An increase in the supply of a good is caused by Options A. Improvements in its production technology. B. Fall in the price of other goods which can be produced using the same inputs. C. Fall in the price of factors of production used in its production. Production புரொடக்ஷன் டெக்னாலஜியில் முன்னேற்றம் ஏற்பட்டாலோ அல்லது பிற பண்டங்களின் விலை குறைந்தாலோ அல்லது ஃபேக்டர்களின் விலை குறைந்தாலோ ஒரு உற்பத்தியாளர் நிலவுகிற விலையிலேயே அழிப்பை அதிகரிக்க முடியும் எனவே அழிப்பு வலைகோடு வலதுபுறமாக ஷிஃப்ட் ஆகிறது இது increase இன் சப்ளையை குறிக்கிறது ஆப்ஷன் டி உங்கள் பதிலாக இருக்க வேண்டும் Eighth question. Elasticity of supply refers to the degree of responsiveness of supply of a good to changes in its options. A. Demand. B. Price. C. Cost of production. D. State of technology. In the KLV, elasticity of supply in definition. Patriyad. Elasticity of supply in Brazil. ஒரு பண்டத்தின் விலையில் ஏற்படும் மாற்றத்தால் குவான்டிட்டி சப்ளைடில் ஏற்படும் மாற்றத்தை அளவிடுகிறது ஆப்ஷன் பி சரியான பதில் நைன்த் கொஸ்டின் எ ஹரிசான்டல் சப்ளை கார் பேரலல் டு த குவான்டிட்டி ஆக்சிஸ் எம்ப்ளாயிஸ் தட் த எலாஸ்டிசிட்டி ஆஃப் சப்ளை இஸ் ஆப்ஷன்ஸ் ஏ ஜீரோ பி இன் பைனைட் சி ஈக்குவல் டு ஒன் D greater than zero but less than one or horizontal supply curve in C, infinite option B Saryanabadal Tenth question Contraction of supply is the result of options a decrease in the number of producers, b decrease in the price of the good concerned, C Increase in the prices of other goods. D. Decrease இன் த அவுட்லே ஆஃப் Sellers கான்ட்ராக்ஷன் இன் சப்ளை எப்போதுமே சம்பந்தப்பட்ட பண்டத்தின் விலை வீழ்ச்சியடைவதால் ஏற்படுகிறது உற்பத்தியாளர் அழிப்பு கோட்டின் வழியை கீழ் நோக்கி சென்று குறைந்த அளவு உற்பத்தி செய்கிறார் ஆப்ஷன் பி சரியான பதில் இந்த அமர்வு இத்துடன் முடிவடைகிறது அடுத்த தொடரில் சந்திப்போம்